திண்டுக்கல் மாவட்டம் குட்டுப்பட்டி அருவி, அருமையான அருவி, சிறப்பான அருவி. அந்த பாஸ் மட்டும் இருக்குல்ல, பாஸ் இருக்குது வந்துருச்சா? திண்டுக்கல் மாவட்டம் குட்டுப்பட்டி அருவி. இதுதான் அருவி. இப்போ பார்த்தீங்கன்னா மழைக்காலம் தான், ஆனாலும் கூட கம்மியாக தான் இருக்குது. மற்ற நேரத்தில் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம வெவ்வேறு இடங்களுக்கு போகிறத விட இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பைக் ஸ்டண்ட்டு பண்ணுறவங்க, ட்ரெக்கிங் போகணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாரும் கண்டிப்பாக இங்கே வரலாம். ஏன்னா அருமையான இடம். கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் சொல்லலாம். கீழ் பகுதியிலேருந்து ரோட்லேருந்து மேலே வர்றதுக்கு குறைஞ்ச அளவு 8 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். பைக்கு ரொம்ப தூரத்துக்கு வர முடியாது. ஒரு 3-4 கிலோமீட்டர் உள்ளே வந்துட்டு அதுக்கு மேலே 4 கிலோமீட்டர் கண்டிப்பாக நடந்து தான் வரணும். ஆனால் 4 கிலோமீட்டர் மாதிரி தெரியாது, நடந்து வர்றது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கலாம். அருமையான இடம். சூப்பர். பாஸ் பண்ணி.
இதே இதுக்கு மேலே இல்லை.
இதாம்மா இதாம்மா இதாம்மா, இதுக்கு மேலே இல்லைப்பா.
நாளை இப்போ தான் கேட்டு தான் வந்தான்.
ஸ்டாப் பண்ணிடு, ஸ்டாப் பண்ணு,
ம்.
ஸ்டாப் பண்ணிடுவா.